ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா, ஸ்ரீவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். போன வாட்டி காசி போகும்பொழுது ஒருத்தர் வந்து அந்த இடத்துல சொல்கிறார், மனைவி வந்து சொல்கிறாங்க சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவர் வந்து சரி நம்ம வந்து போய் பார்த்துட்டு பித்ருக்களுக்கு இந்த கயாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து நேரில் வராங்க. நேரில் ஒரு பூஜையப்போ சந்திக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க, சார் உண்மையாகவே பெஸ்ட்டு. அந்த அம்மாவை பற்றி அவங்க எடுத்து சொல்கிறாங்க, எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க. உண்மையாக நம்ம எதிர்பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் லைஃப்பில் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லையே சார், ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ ரகசியங்கள் இதில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஒரு ஒரு அவரோட முகத்தை பார்த்துட்டே கவனித்து பார்க்குற ஸ்டக் ஆகிறார். அப்படியே அந்த அம்மாவுடைய நினைவுகள் அப்படியே அவர் கண்ணு முன்னாடி வந்து போகுது. அவங்களோட பெரியவங்களுடைய அந்த சிந்தனை கண்ணு முன்னாடி வந்து போகுது. எஸ், உண்மை. எப்போவுமே பெற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், இந்த காதுலேயே வாங்கப்படாது. அவங்களே வேணால் சொல்லட்டும், நம்ம அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும். பசுமாடு பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால், அதனால தான் தெய்வமாக பசுமாடை வச்சுட்டுருக்கா. பசுமாடுக்கிட்டேருந்து சாணம் பிரயோகமாகும், கோஜலம் பிரயோகமாகும், அடுத்தது அதனுடைய பால் பிரயோஜனமாகும். இப்படி எல்லா விஷயங்களும் பசுமாடு. அதனால தான் உடம்பு முழுக்க தெய்வம் உட்காந்துன்னு இருக்கு, இறைவன் உட்காந்துன்னு இருக்கார். அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு கோசாலை எத்தனை பேர் வச்சுட்டு இருக்கா. என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் கோசாலை வச்சுருக்கார். அவர்கிட்ட போய் சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது வீட்டளவுக்கு நான் வச்சுட்டு இருக்கேன், தெய்வமாக பார்த்துட்டு இருக்கேன். பால் கறந்துப்பேன், நான் குடிச்சுப்பேன், மிதி இருந்தது அப்படின்னு சொன்னால் எங்கேயாவது பாடசாலைக்கோ எங்கேயாவது ஆசிரமத்துக்கோ கொடுப்பேன், விற்க மாட்டேன். அடேங்க அப்பா, ஆச்சரியமாக இருக்கே, ஆச்சரியமாக இருந்தது. டெய்லி கோ பூஜை, ஆச்சரியம். அந்த மாதிரி எவது எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அன்பு செலுத்தி எந்த ஒரு தெய்வீக காரியத்தில் உண்மையாக மனதை முழுக்க செலுத்துறீங்களோ அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் அது எரேஸ்ட் ஆகிடும். அது அதுதான் புண்ணிய விஷயம். அதுதான் நான் நிறையா பேர்ட்ட பார்த்தேன். சரி, இன்றைய நிகழ்ச்சியை போவோம். இந்த நிகழ்ச்சியில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம். பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் விஸ்வாவசுவருடம் ஆனி மாதம் முப்பதாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு சதயம். இன்றைய திதி அதிகாலை ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை திருதியை, இன்று முழுவதும் சதுர்த்தி. இது சங்கடஹர சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சுபமுகூர்த்த தினமும் கூட. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்திக்கும் நான் இந்த பூஜை புனஸ்காரம், ஆன்மீக தகவல், இந்த தெய்வீக வழிபாட்டுக்கு நிறைய தொடர்பு இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி முதல் முதல்ல நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் முதல் பூஜை அப்படின்னு சொன்ன பிள்ளையாருக்கு தான். இந்த பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்தி தான். உம்பர்த்தனு தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வோரி இன்பரச தேன்பருகி பலகாலம் எந்த நூயிர் காதரவு தருள்வாய் தம்பிதனக்காக வந்த தனைவோனே தந்தை வள தாரலுகை கனியோனே அன்பர்தம காணநிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே அப்படின்னு அந்த விநாயகப் பெருமானை வேண்டி அத்தனை அபிஷேகம் பண்ணுவேன். உண்மையாக எனக்கு அப்போ வயசு ரொம்ப கம்மி. நீங்கள் சொன்னால் நம்பினா நம்புங்கோ. அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய வயசில் அவ்வளோ வெயிட்டு தூக்குறதுக்கு அந்த குடத்தை எடுத்து தீர்த்தத்தை ஊற்றி உண்மையாக எடுத்து அந்த அபிஷேகத்தை குறைஞ்சது ஒரு நூற்றம்பது தடவை குமிஞ்சு எந்திரிக்கணும். இந்த தண்ணி எடுக்கிறது, அபிஷேகம் பண்ணுறது, பால் அவ்வளோ லிட்டர் பால் வரும், அவ்வளோ பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுவேன், சந்தனாபிஷேகம் பண்ணுவேன். என்னுடைய ஸ்ட்ரென்த்து அந்த நீங்கள் என்னை யோசிச்சு பாருங்க. அந்த வயசு ஒரு பத்து வயசு ஒன்பது வயசுன்னா அந்த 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 எனர்ஜிக்கு மேலே அவ்வளோ தடவை பிள்ளையார் பிள்ளையார் தான் காப்பாற்றிருக்கார். உண்மையாகவே முதல்ல பூஜை பண்ணது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் சக்தி கணபதினு பேர், சக்தி கணபதி. அடுத்தது பார்த்துட்டேன்னா அப்படியே ஒவ்வொரு பிள்ளையாருடைய சித்தி விநாயகர், செல்வ விநாயகர், ஞான விநாயகர், இப்படி ஒவ்வொரு விநாயகர் பெருமானை பூஜை பண்ணுறதுக்கு உண்டான பாக்கியத்தை பிள்ளையார் வந்து கொடுத்துருக்கார். வர சித்தி விநாயகர், இப்படி ஒவ்வொரு பிள்ளையாரை பூஜை பண்ணுறதுக்குண்டான அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கார். உண்மையாகவே சின்ன வயசில் கனகாபிஷேகம் பண்ணுற அபிஷேகங்கள் பிள்ளையாருக்கு பண்ணியிருக்கார். அது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. அந்த மாதிரி இன்றைய தினத்தை சங்கடஹர சதுர்த்தி என்னோட அனுபவத்தில் சொல்கிற மிஸ் பண்ணிடாதீங்க. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்ணுங்க, நினச்சதெல்லாம் நடக்கும், சங்கடங்கள்லாம் போயிடும். அவ்வளோ விசேஷம். சுப முகூர்த்த நன்னாள் இன்றைய நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுற வாழ்க்கை. புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சர்வ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஃபார்ட்டி பர்சன்ட் சில விஷயங்கள் தடங்கள், சிக்ஸ்டி பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிடும். அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் தடங்களாகிறது பற்றியெல்லாம் அதை அப்படியே விட்டுறாதீங்க. பின்னாடி அப்படி பார்த்து கவனித்து என்ன சரி பண்ணணும் என்ன சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நபர்கள் இந்த ஷேர்ஸ்லலாம் போட்டு வச்சுருப்பா பார்த்தல, அவள் எதிர்பார்த்த சில நல்ல காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். யார்ட்டையும் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். ரகசியங்களை சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன்னா உங்ககிட்ட உங்ககிட்ட அப்படி போகும். மற்றவா பிரச்சனையில் கலந்து கொள்ளாதீங்க. மற்றவா உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கோ. அதே சமயத்தில் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம், வீடு கட்டின்னு இருக்கிறவாளுக்கு தடங்களானவா பண சம்பந்தமான பிரச்சனை இருக்கவா கவலைப்படாதீங்க, நிச்சயம் அது சரியாயிடும். சர்டிஃபிகேட் சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவா, பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ், கையெழுத்து இது போன்ற பிரச்சனை இருக்கிறவாளுக்கெல்லாம் சரியாயிடும், ஜெயிச்சு வந்துடுவேன். மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராமநாம வராணமே. ராமர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். பேச்சில் கவனமாக பேசுவேல். அது ஏன்னா பழகி போயிடுத்து. என்னென்னா முந்தியெல்லாம் பேசி ஒரு காரியம் நடக்கலை சார், இனிமேல் அளந்து பேச போகிறேன். ரொம்ப லென்த்தியாக எந்த விஷயத்தையும் கொண்டு போக மாட்டான், ரொம்ப பார்த்து பார்த்து தான் பேசுவான். You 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 நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். சில நேரங்கள் ரெஸ்ட் எடுக்கலான்னு போகும்போது அப்போ தான் டிஸ்டர்பன்ஸாக ஃபீல், இரிட்டேட்டாக இருந்துட்டுருக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல. தூங்கும்போது எழுப்பி விட்றலே, லைட் எதுக்கு போட்டேன், சத்தம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கோபமெல்லாம் படுவேல். கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். ஒரு காஃபி குடித்தா சரியாயிரும், நீங்களே சொல்லி ஒரு காஃபியை குடிச்சுப்பேன். இன்றைய தினத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா குரு பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களே, மிதுனத்துக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான காலமாக இன்றைய தினம் உண்டு. நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா வழியில் நல்ல செய்திகள் உண்டு. பூர்வீக சொத்து, வீடு கட்டுறது, வாங்கிறது, விற்கிறது இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்தில் மூத்த சகோதர சகோதரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரும். அரசாங்க கான்ட்ராக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பதவியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கூலில் காலேஜில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கடகராசி நண்பர்களுக்கு, கடகராசிக்கு எப்படி இருக்குது இன்றைய தினத்தில்? கரெக்டாக கிரகநிலை எடுத்து பார்க்கும் பொழுது ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் வீக்காக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. சில பேருக்கு எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கிறவளுக்கு இதெல்லாம் ஒரு அனுபவம் சார், நான் பட்ட பாடு எப்படி இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மறந்துவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா. சில பேர் பார்த்தோம்னா அதே பேசி அதுலேயே அந்த அந்த எண்ணத்துலேயே இருந்துட்டு இருக்கோம். பேசினதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணலைன்னா எவ்வளோ கஷ்டத்தை சொன்னால் மதிக்கலை பார்த்தியா, அதுதான் இதுதான் என்னத்தை பேசுறது போங்க அப்படின்னு சொல்லி அதுலேயே உட்காந்துட்டு இருப்பாள். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப பாசிட்டிவாக இருந்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க, பெரியவங்ககிட்ட தெரிவித்து கண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரொம்ப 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 முக்கியம். ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணுறது, இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணுறது, யாராவது உங்களை வற்புறுத்தினா ரொம்ப அழுத்தம் கொடுத்தா இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. அம்மா அப்பா பெரியவங்களுடைய பாசத்தை தவிர வேறு எந்த பாசமும் பெருசு கிடையாதுங்கிறத குழந்தைகள் புரிஞ்சுக்கணும். கடகராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, சிம்மராசிக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. கணவன் மனைவி பேர்லையும் மனைவி கணவன் பேர்லையும் கம்பெனி இந்த மாதிரி எதையும் ஓப்பன் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறோம், லாட்ஜ் வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு இடத்த கமர்ஷியலாக மாற்றி நம்ம வந்து பில்டிங் கட்டணும், அப்படி வியூ பண்ணி ஆட்டா அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி யோகமான ஜாதகம். நீங்கள் பேசும்போது காரியம் உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். யார்ட்டையாவது நீங்கள் எதேனும் ஹெல்ப் கேட்டல்னா டபார்னு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிடுவா. அதெல்லாம் இன்றைக்கி சிம்மராசி என்பவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. திருமணஸ்தானம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு நல்ல செய்தி உண்டு. இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு நல்ல செய்தி உண்டு. டூர்ஸ் எல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவா, காசி ராமேஸ்வரம் நான் வந்து வெளியூர் போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சொக்கநாதர் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, கன்னிராசிக்கு இன்றைய தினத்தில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா இன்னைக்கு யார்கிட்ட பேசும் பொழுதும் உங்களுக்கு காரியமெல்லாம் வெற்றி, வேலை வாய்ப்பு சக்ஸஸ்ஸு, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடனுக்கு மேலே கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மறைமுகமான மற்றவங்களுடைய ரகசியத்தை பேசுவதில் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி எதிரிகளை கூட வச்சுட்டே சில விஷயத்தை பேசுவதில் அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் கூட இருக்கேல், யார் கூட பேசுகிறேன், இந்த விஷயத்தை இங்கே பேசலாமா, இடம், பொருள், சூழ்நிலை இதை பார்த்துட்டு பேசுறது நற்பலன்களை கொடுக்கும். நகைச்சுவை கூட மற்றவா ரசிக்கலைன்னா அதை விட்டு விடுறது நல்லது. இன்றைய தினத்தில் கன்னிராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் வழிபாடு.
துளாராசி நண்பர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினத்துல மாற்றங்களுக்கு உண்டான நாள். இன்னைக்கு எங்கேனும் ஃபேமிலியோட போயிட்டு வர்றது, வழிபாடு பண்ணுறது, சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, காது குத்துறது, மொட்டையடிக்கிறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, திருமண நாளுக்கு உண்டான சாரீஸு, அதே சமயத்தில் வேஷ்டி, ட்ரெஸ்ஸு தைக்கிறது, ஆர்னமெண்ட்ஸு இதெல்லாம் வாங்கிறதுக்குன்னா பிளான் பண்ணியிருப்பேன். நல்ல நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் எடுத்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாற்றங்களுக்கு உண்டான தினம். நீங்கள் ஒன்று நினைச்சேன்னா அது ஒன்று நடக்கும். ஆனால் அதுவெல்லாம் உங்களுக்கு சாதகம்தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் திருமண விஷயங்கள் கைகூடி வரும். பயந்துட்டே இருந்த ஒரு காரியம் பயப்படாமல் இருக்கும், ஜெயிச்சிருவேல். பணவரவுகள் உண்டு. ஒன்று செலவானா ஒன்று வரவுகள் வரும். துளாராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. விருச்சிகராசி என்பவர்கள் விட்டு கொடுத்துடணும். ரொம்ப விஷயத்தை ஸ்டபனாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்னென்னா பொருள் வாங்குறத பற்றி யோசிச்சல்னா சக்ஸஸ் ஆகும். டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும், மேலே ஒரு அப்படியே ஒன்று எடுத்துட்டு அது இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியா போட்டிருப்பேன் இல்லையா விருச்சிகராசி. நிச்சயமாக அந்த காரியங்கள்லாம் பட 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 படன்னு நடக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த இத்தனை நாள் பண்ண வெயிட்டிஸ் எல்லாம் போச்சு, எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் இறங்கி செயல்பட்டேன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு ஜெயம் ஆகும். ஜெயமே உண்டு, கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் விருச்சிகராசி என்பவர்கள் சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறோம், அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. பலவிதமான பிரச்சனை மனசில் வச்சிருப்பேன், இன்னைக்கு அதை மறந்து சிரிப்பேல் பாருங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காத்தருளும் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாருங்களேன், பிரயாணம் நிறையா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அப்படி இப்படி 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 இங்கே அங்கேயும் இங்கே அங்கேயும். எதுக்குப்பா இங்கே நடக்கிறது தெரியல. சில விஷயம் நம்ம மற்றவாளுக்காக போக வேண்டியதாக இருக்கு. என்னடா அது கடவுளே அப்படின்னு சில நேரம் மனசில் தோணும். ஏன்னா நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பேன், அது ஒன்று நடந்துட்டு இருக்கும். சரி போகிற போக்கில் போவோம், சரி எதா போய் பெருசாக எடுத்துட்டு, ஏன்னா லைஃப்பில் பட்டு தெரிஞ்சாச்சு சார், இனியெல்லாம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தில் இப்போ தான் தைரியம் முழுசாக வந்திருக்கு. முந்தியெல்லாம் பயந்துட்டு இருந்து இப்போ தைரியம் முழுமையான தைரியம், பயங்கரமான தைரியம் அப்படி இருந்துட்டு இருக்கும். செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பா, அதுலேருந்து அதுலேருந்து ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான முயற்சியெல்லாம் எடுப்பேன், கண்டிப்பாக சரியாயிடும். இந்த தப்பு இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லி பல தடவை சில விஷயங்களை தவறு பண்ணிட்டு இருக்கிறோம், அதுலேருந்து வெளில ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிறா பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியில் வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களே, மகரத்துக்கு இன்றைய தினத்தில் லாபம் உண்டு, வெற்றி உண்டு, பணவரவுகள் வரும். ரொம்ப ஏஜ்டானவங்க கவனமாக இருக்கணும், வழுக்கிற இடத்துல கவனமாக இருக்கணும், சில விஷயங்கள்லாம் பணத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் ஃபினான்ஷியல் பொசிஷன் உயர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் எல்லா விஷயமும் சரியாகும். பேச்சில் வந்து கவனிக்கிறது ரொம்ப நல்லது பேசுகிறத விட. அதே சமயத்தில் லாங்குவேஜ் ஸ்கில்லு, ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய ரகசியங்கள், ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். டெக்னாலஜிஸ் தெரிஞ்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மகர ராசிக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு தான் வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு, கும்பத்துக்கு இன்றைய தினத்தில் ஒரு விஷயத்தை எடுத்தால் ஜெயிச்சாகணும் சார். ஏன்னா நானும் படாத பாடுபட்டுன்னு இருக்கேன், ஒன்று ரெண்டு இல்லை, ஜெயிச்சணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஸ்கின் சம்மந்தமான விஷயம் இருக்கிறவா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவாளை பார்த்தாலே எனக்கு கோங்கோமாக வருது சார், ஏன்னா அவ்வளோ எனக்கு ஆப்போசிட்டாக பண்ணியிருக்கா. உடனே அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட சந்திக்காதீங்க, பேசாதீங்க, விலகி போகிறது நல்லது அப்படிங்கிற ஒரு ப்ராபபே இருக்கு இல்லையா, அதை கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி நிறையா விஷயங்களில் சில சில பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அந்த மைண்டு கொண்டு வந்துக்கோங்க. இரிட்டேட்டானா அந்த பக்கமே போயிடாதீங்க, எங்கேயுமே உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணிடாதீங்க. பாசிட்டிவாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து சில காரியத்தில் ஜெயிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனாலும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, நல்லது நடக்கும் இந்த தினத்தில். கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் இது போன்ற பிரயாணங்கள்லாம் நல்லபடியாக நம்ம ஒன்று நினைப்போம், அவளோட பதில் சொல்லுவா, சரி பரவாயில்ல வாழ்க்கை சகிச்சுட்டு போகலாம், but they are doing for me this, எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் இதை பண்ணி கொடுக்குறா, அதனால் இந்த ஹெல்ப் பண்ணவங்காட்டி இதை நான் வந்து அவளுக்காக இந்த ஹெல்ப் பண்ணுறதுங்களை ரொம்ப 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 கன்சர்னாக இருப்பேன். இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா மீனராசி என்பவர்களுக்கு பிரயாணங்கள் உண்டு. சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி போய் தான் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் வழிபாடை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய கோயில்களில் பற்ற அனுபவம் அது ஒரு பெரிய, ஏன்னா பிள்ளையாரை வணங்கும் பொழுது அவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து உண்மையாகவே சக்ஸஸ் ஆகும். ரொம்ப திக்கற்று இருக்கிறவருக்கு பார்த்திங்கன்னா தெய்வந்தான் துணைன்னு நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா? பிள்ளையார் வழிபட்டெல்லாம் அந்த காரியம், குறிப்பாக சங்கடஹர சதுர்த்தி மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் போக்குமா? உண்மையாகவே போகும், உண்மையாகவே போகும். ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை தீபம் ஏற்றணும்னு சொல்கிறேன். சங்கடஹர சதுர்த்திக்கு மட்டும்தான் இது. சில பேர் சொல்லுவா, சார் இந்த எண்ணிக்கையில் தீபம் ஏற்றக்கூடாது. அப்படி கிடையாது. தயவு செய்து சங்கடஹர சதுர்த்திக்கு இது ஒரு அனுபவம், நீங்கள் எடுத்து செய்து பாருங்கோ, ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது ஒவ்வொரு ராசி இருக்குல்ல, பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டு ராசிக்கும் அந்த ராசியினுடைய எண்களில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. மேஷ ராசியாக இருந்தால் பன்னெண்டு தீபம் ஏற்றணும், ரிஷப ராசியாக இருந்தால் பதினோரு தீபம் ஏற்றணும். அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வாங்க. மிதுன ராசியாக இருந்ததுன்னா பத்து தீபம் ஏற்றணும். கடகராசியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்பது தீபம் ஏற்றணும். அடுத்தது பார்த்துட்டேன்னா சிம்ம ராசியாக இருந்தால் எட்டு, அடுத்தது கன்னி ராசி ஆக இருந்தால் ஏழு, அடுத்தது பார்த்துட்டேன்னா துலா ராசியாக இருந்ததுன்னா ஆறு, அடுத்தது விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா ஐந்து, அடுத்தது பார்த்துட்டேன்னா உங்களுக்கு தனுசு ராசியாக இருந்தால் நாலு தீபம், அடுத்தது மகர ராசியாக இருந்தால் மூணு தீபம், கும்பராசியாக இருந்தால் ரெண்டு தீபம், மீன ராசியாக இருந்ததுன்னா ஏக தீபம். இப்படி ஏற்றி பாருங்கள், உண்மையாகவே மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும், மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும். பிள்ளையாட்ட மனசார வேண்டி பிள்ளையாட்ட ஒரு தோப்பு காரணம் போட்டு வேண்டி பாருங்களேன், சங்கடஹர சதுர்த்தி உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கும். சப்போஸ் நான் வெளியில் போக முடியல சார், வெளிநாட்டில் இருக்கேன் சார், வெளியூரில் இருக்கேன் சார், என்ன சார் பண்ணுறது? கவலைப்படாதீங்க, வீட்டிலேயே தீபம் ஏற்றி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நிறையா பேர் என்கொயரி நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. மந்திராலயம் ஸ்ரீசைலத்துக்கு இவ்வளோ என்கொயரி வரும்னு நான் எதிர்பார்க்கல. இத்தனை பேர் புக் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல. நிறையா பேர் புக்கிங் பண்ணுறேன். பட் ரொம்ப ஷார்ட் லிஸ்ட் தான் பண்ண போகிறேன். நிறையா பேர்த்த எடுத்துக்க முடியாது. ஏன்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணின்னு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்துட்டேன்னா பெங்களூர்லேருந்தே ரெண்டு பேர், அதே மாதிரி பார்த்துட்டேன்னா ஈரோட்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் இந்த இதில் வந்து கலந்து கொள்கிறேன். மற்றற்ற மகிழ்ச்சி. மந்திராலயம் ஸ்ரீசைலம் ஒரு பெரிய அனுபவத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். குருவுடைய இடம், குரு வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவார். அதுமாதிரி குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரரை பார்க்க போகிறோம். இந்த இந்த டூரே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய பவர்ஃபுல்லான பிளேஸுக்கெல்லாம் நம்ம வந்து போகிற போகக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அதனால் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கிறாலோ ரொம்ப நல்லது. ஏன்னா எவ்வளோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணமோ அவ்வளோ. ஏன்னா ஒரு நாளைக்கு இத்தனை கால்ஸ் வரும், ஐ டிடன்ட் பிலீவ் it. அத்தனை பேர் இந்த மந்திராலயம் ஸ்ரீசைலத்துக்கு வந்து கேட்குறது ரொம்ப சந்தோஷம். பட் லிமிட்டட் சீட்ஸ் தான். ஏன்னா இதை விட்டுட்டா நம்ம அடுத்த வாட்டி தான் அதை வந்து நம்ம வந்து மாற்ற. ஏன்னா காசிக்கே அப்படி தான் பண்ணேன், அதே மாதிரி இதுவும் அப்படி தான். ஸோ சீக்கிரம் புக் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ்.